அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நாள் இனிய நாள். இன்றைக்கி நம்ம காலையில் எழுந்து முதல் வேலை என்னென்னா, ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாருக்குமே முதல் வேலை என்னென்னா தண்ணி தெளிக்கிறது, கோலம் போடுறது, வாசல் பெருக்கிறது, இது மட்டும்தான் முதல் வேலை. அதே மாதிரி தான் இங்கே பனி அதிகமாக இருக்குது இந்தியாவில். வெளிநாட்டில் எப்படின்றது தெரியல. இங்கே மார்கழி மாதம் முடிஞ்சு தை மாதம் ஆரம்பிச்சாச்சு. தை மாதம் ஆரம்பித்து கூட அந்த பனி வந்து இன்னும் போகவே இல்லை. இதனாலேயே நிறையா என்னமோ நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபீவராக தான் இருக்குது, கோல்டாக தான் இருக்குது. ரொம்ப இந்த பனி வந்து முடியல, நிறைய பேருக்கு ஜுரம், அதே மாதிரி கோல்டு அதிகமாக இருக்குது. காரணம் என்னென்னா இந்தியாவில் வந்து ஸ்டில் இங்கே வந்து வின்டர் சீசன் மாதிரி தான் இருக்குது. அதனால தான் முதல் வேலை எல்லாருக்குமே வந்து தண்ணி தெளிக்கிறது, கோலம் போடுறது, பெருக்கிறது. இப்போ நான் தோசையும் சாம்பாரும் இன்றைக்கி காலையில் நான் டிஃபன் பண்ணியிருந்தேன். ஸோ நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல டீ வைக்கணும். தண்ணி தெளித்து கோலம் போட்ட உடனே டீ வைக்கணும் முதல் வேலை. எனக்கு ரொம்ப கோல்டாக இருக்குது, அதெல்லாம் சரியாக கூட பேச முடியல. நம்ம வந்து முதல்ல டீ வச்சிடணும். நான் வந்து பாலோடையே சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறமா டீ தூள் போட்டுருவேன். நம்ம டீ தூள் தனியாக டிகாஷன் கொதிக்க வச்சு வெறும் தண்ணியில் டீ தூள் போட்டு கொதிக்க வச்சு அதுக்கப்புறமா நம்ம கெட்டியான பாலில் கூட நம்ம ஊற்றி அந்த மாதிரி கூட டீ பண்ணலாம். ஆனால் நான் வைக்கிற டீ வந்து ஒரு கிளாஸ் டீ தான் வச்சேன். ஏன்னா அவர் காலையில் சீக்கிரம் கிளம்பணும் அப்படின்னு சொல்லும்போது, அதனால் நான் ஒரு கிளாஸ் டீயில் ஒரு கிளாஸ் பால் எடுத்துகிட்டு ஒரு கால் கிளாஸ் தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா கொதி வருது பாருங்கள், நல்லா ஆவி பறக்குது. கொதித்த உடனே கொஞ்சம் ரெண்டு ஏலக்காய் தட்டி போட்டு, ஏலக்காய் இருந்ததுன்னா போடுவேன், இஞ்சி சில டைம் போடுவேன். இப்போ காலையில் ரொம்ப லேட் ஆகிடுச்சு, டைம் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லவே வெறும் டீ தூள் மட்டும் போட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சு அது பாருங்கள் அப்படியே நல்லா அந்த ஏடு கட்டுற மாதிரி இருக்கும். ஏடு கட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா டீ கொதிச்சிச்சின்னு அர்த்தம். சில பேருக்கு எப்படி டீ கொதிக்கிறது அப்படின்றதே தெரியாது. நல்லா கொதித்து நல்லா இந்த மாதிரி பொங்கி வரும்போது அப்படியே ஏடு கட்டின மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது டீ வந்து அந்த சாரெல்லாம் கலர் சேஞ்ச் ஆகும். பால் வந்து ஒயிட்டாக இருந்துச்சு, இப்போ வந்து ஒரு ப்ரௌன் கலரில் ஆயிருக்கு. அந்த கலர் வந்த உடனே நாம் கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு டீயை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அது கூடயே நான் சர்க்கரையை நான் அது கூடவே நான் சர்க்கரையும் போட்டுட்டேன். கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. டீயை வடிகட்டிடலாம். நான் ஒரு கிளாஸ் டீ தான் வச்சு நிறைய வைக்கல. ஏன்னா நான் கொஞ்சம் அப்பப்போ கூட முடியலனா கூட செஞ்சுப்பேன். ஏன்னா அப்படியே மொத்தமாக செஞ்சோன்னா கண்டிப்பாக அது சில சமயம் வந்து சாப்பிட மாட்டாங்க. சூடாக செஞ்சு கொடுத்தா இப்போ நம்மளே அப்படி தானே, சூடாக செஞ்சு சாப்பிட்டா தான் அந்த வேளைக்கு நம்ம சாப்பிடுவோம். சூடு ஆறிடுச்சு மறுபடியும் சூடு பண்ணி சாப்பிட்டோன்னா நம்மளுக்கே ஒரு மாதிரி இருக்கும்.
அதனால் கொஞ்சம் சாப்பாடாக இருந்தாலும் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு நீங்கள் செஞ்சால் கூட அப்பப்போ யாருக்கு வேணுமோ நீங்கள் சூடு பண்ணி செஞ்சு கொடுக்காத அப்பப்போ செஞ்சு நீங்கள் கொடுங்க, நிச்சயமாக நல்லாயிருக்கும். இந்த ஒரு டம்ளர் டீ வந்து அவருக்கு கொடுத்துட்டு அந்த டீயை வந்து நான் எடுத்துட்டேன். இப்போது அதுக்கடுத்து வந்து கொஞ்சம் ஒரு வாய் ரெண்டு வாய் டீ இருந்தால் கூட வேஸ்ட்டு பண்ணாதீங்க, சாப்பிட்ருங்க. காலையில் ரொம்ப குளிர் ஜாஸ்தி, முடியவே இல்லை. மணி 6 மணிக்கு மேலே ஆச்சு. 6 மணிக்கு மேலே ஆகி கூட குளிர், பயங்கர குளிர், முடியல. அதனால் பக்கத்துலேயே கேஸ் அடுப்பாண்டி நின்றுக்கலாமான் இருக்கு, அந்த அளவுக்கு குளிர் அதிகமாக இருக்குது. காலையில் மாவு இருந்துச்சு, டிஃபன் பண்ணணும் காலையில் எழுந்த உடனே. ஸோ நான் கொஞ்சோண்டு மாவில் எப்போவுமே உப்பு போடாத தான் வைப்பேன் மாவை, ஏன்னா உப்பு போட்டால் புளிச்சிரும் அப்படின்னு. டாட்டா சால்ட்டு தான் வாங்குவேன் நான் எப்போவுமே, ஏன்னா எனக்கு டாட்டா சார் ரொம்ப பிடிக்கும். அதனால் டாட்டா சால்ட்டு தான் நான் யூஸ் பண்ணுவேன். தண்ணியில் கொஞ்சோண்டு உப்பு. நான் சோடா மாவு போடுறது கிடையாது, ஏன்னா வந்து சோடா மாவு போட்டால் வயிறு வலிக்குது அப்படின்னு சில பிரச்சனை இருக்குது. ரொம்ப ரேராக தான் யூஸ் பண்ணுவேன். இன்றைக்கி நான் சோடா மாவு கூட போடல. மாவு பாருங்கள் எவ்வளோ கட்டியாக இருக்குன்னு. முந்தா நேற்று அரைச்சிட்டு வந்த மாவு உப்பு போடாத நான் அப்படியே வச்சுடுவேன். உப்பு போடாத வச்ச உடனே மாவு தேவையானதுக்கு மட்டும் மாவு எடுத்து கொஞ்சோண்டு தண்ணியில் தூளுப்பு போட்டு கரைச்சிட்டு தோசை எடுத்து ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். இப்போதைக்கு எனக்கு ஒரு 3 தோசை இருந்தால் போதும். அதுக்கப்புறமா குழந்தைக்கு மாமியாருக்கு சுடும்போது எனக்கு சில நேரம் பசியாக இருந்துச்சுன்னா அவர் கிளம்பும் போதே சாப்பிட்ருவேன். சில சமயம் எனக்கு முடியல அப்படின்னும் போது மாமியாருக்கு என் குழந்தைக்கு கொடுக்கும்போது சாப்பிடுவேன். சில நேரம் சாப்பிடவே பிடிக்காது, ஏன்னா முடியல அப்படின்னும் போது எப்படி சூழ்நிலையோ அப்போ நான் சாப்பிட்டுப்பேன். இப்போ நான் எங்கள் வீட்டுக்காருக்கு மட்டும் தான் ஒரு 3 தோசை சுட போகிறேன். தண்ணியை வந்து திட்டமாக பார்த்து பார்த்து சேர்த்து தான் தண்ணியை சேர்க்கணும். தண்ணியை வந்து நிறைய ஊற்றிடக்கூடாது மாவில், ஏன்னா மாவு ஃப்ரிட்ஜிலேருந்து எடுக்கும்போது கட்டியாக இருக்கும். நம்ம கட்டியாக இருக்கே தோசை வரலையே நம்ம தண்ணியை ஊற்றினோன்னா நிச்சயமாக அது நம்மளுக்கு பெரிய தண்ணியாக மாவு ஆகிட்டு நம்மளால் அதை ரொம்ப கஷ்டப்படணும். நம்ம அதை சரி பண்ணி ஊற்றி சாப்பிட்றதுக்குள்ளே. கொஞ்சம் கட்டியாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஃப்ரிட்ஜிலேருந்து எடுக்கும்போது முதல் தோசை கட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல. வெளியில் வர குளிர் ஃப்ரிட்ஜில் வர வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் கட்டியாக இருக்குது மாவு. வேறு ஒன்றும் இல்லை. நல்லா தோசையாக திட்டமாக ஃபஸ்ட்டு கட்டியாக மாவு இருந்தால் கூட கல் தோசை மாதிரி கொஞ்சம் திட்டமாக ஊற்றிக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் எண்ணெய் விடுங்க. எண்ணெய் நிறைய ஊற்றாதீங்க, ஏன்னா எண்ணெய் வந்து உடம்புக்கு நல்லதில்லை. நான் சாம்பார் இதை நீங்கள் ரெடி பண்ணிவிடுங்க. எங்கள் வீட்டு பக்கத்துலேயே வந்து கடை இருக்குது, டேனி கடைன்னு. அவங்க டேனி சார் கடை. அவங்க உண்மையிலேயே அவங்க ரொம்ப நல்லா சமைப்பாங்க. எங்கள் வீட்டில் குழந்தைக்கு பர்த்டே விசேஷம் அப்படின்னு எதுவாக இருந்தாலும் நாங்கள் அவங்கக்கிட்ட ஆர்டர் பண்ணுவோம்.
எங்கள் ஊர் மட்டும் இல்லை, ஊரில் இருக்க நிறைய இடங்கள்ல அவங்களுடைய சமையல் வந்து பிரமாதமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட வந்து நான் ஒரு 10 ரூபாய்க்கு சாம்பார் கேட்போம். எங்கள் ஊரில் இருக்கவங்க கண்டிப்பாக நிச்சயம் அவங்களுக்கு கொடுப்பாங்க, கொடுக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. எங்கள் ஊரில் எப்படி இந்த பால் ஸ்டோர் பெரிய வரமோ அதே மாதிரி எங்களுக்கு டேனியல் கடை சார்னு நாங்கள் சொல்லுவோம். அவங்களும் எங்களுக்கு ஒரு பெரிய வரம். ஏன்னா இட்லிலேருந்து பரோட்டா, சாயந்தரம் ஆனால் டீ, வடை, பஜ்ஜி, காலையில் வந்து இட்லி, சாம்பார், சட்னி இதெல்லாமே போட்டு கொடுப்பாங்க. நல்லாயிருக்கும். விலையும் சாதாரணமாக வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு தான் இருக்கும், ரொம்ப அதிகமாக கூட இருக்காது. அவங்கக்கிட்டேருந்து காலையில் ஒரு 10 ரூபாய்க்கு, ஏன்னா காலையில் ரொம்ப சீக்கிரம் கிளம்பணும், டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லவே ஒரு 10 ரூபாய்க்கு சாம்பார் வாங்கிட்டு வந்தேன். அதை ஊற்றி தோசையோடு வச்சு கொடுத்துட்டேன். மதியம் இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் லக்ஷனாக்கு சமைச்சு கொடுக்கணும். இந்த குளிர் வந்து ரொம்ப முடியல, இந்த குளிர்னால ரொம்ப முடியல, பனி அதிகமாக இருக்குது. இத்தனைக்கும் ஸ்கார்ஃப் கட்டிட்டு வீட்டு உள்ளே தான் இருக்கோம். தேவைக்கு தான் வெளியில் போகிறோம். ஒரு 11 மணிக்கு மேலே தான் வெளியிலேயே போகணும் இந்தியாவில். அந்தளவுக்கு தோசை வச்சாச்சு. நான் சாம்பாரும் வச்சுருக்கேன். ஒரு 3 தோசை தான் சுட போகிறேன், ரொம்ப அதிகம் இல்லை. காலைல breakfast ரெடி ஆகிடுச்சு. காலையில் எழுந்தோன்னா சீக்கிரம் முடிச்சிடலாம். காலையில் கொஞ்சம் நம்ம எழுந்துக்கலைன்னா நிச்சயமாக அந்த டே ஃபுல்லாகவே ரொம்ப லேட்டாகும். இப்போ தான் ஒருத்தவங்க கூட பெருக்கிறாங்க, ஏன்னா பனி அதிகமாக இருக்குது. 8 மணி ஆகுது. அவங்க கொஞ்சம் வயசானவங்க, முடியாதவங்க. நான் 6 மணிக்கு பெருக்கி தண்ணி தெளித்து கோலம் போட்டேன். அதுவே எனக்கு வந்து பனியில் ரொம்ப முடியல. சாம்பார் நல்லா சுட சுட தோசை ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் பர்னரு, கேஸ் சிலிண்டரு இதெல்லாம் ஆஃப் பண்ணிவிடுங்க. கேஸை ரொம்ப கேர்ஃபுல்லாக கேஸாண்ட சமைக்கணும், கவனமாக இருக்கணும். ஏன்னா குடும்பம் வந்து பெண்களை நம்பி இருக்குது. ஒரு பெண் தான் குடும்பத்துக்கு அஸ்திவாரமே. அவங்க தான் குடும்பத்தோட ஒரு பெரிய அழகே பெண்கள் தான். பெண்களால் தான் குழந்தைங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகுது. பெண்களால் தான் ஆண்கள் வெளியில் வேலைக்கு போக முடியுது, சம்பாதிக்க முடியுது. பெண்களால் தான் குடும்பம் குடும்பமாக இருக்குது. அதனால் சமைக்கும்போது பார்த்து சமைங்க, அப்போ கவனமாக இருங்க. நீங்கள் பொறுப்பாக இருப்பீங்கன்றது எனக்கு தெரியும். ஒவ்வொரு பெண்ணுமே பொறுப்பாக தான் இருக்கிறாங்க, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. சில பேர் குத்தம் சொல்கிறவங்க சொல்லிகிட்டே இருப்பாங்க, அவங்கள பற்றி நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க.
சீக்கிரமாக எனக்கு இந்த கோல்டு சரியாகணும்னு வேண்டிக்கோங்க. வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு யூடியூபராக இருந்தீங்கன்னா நிச்சயமாக யூடியூப்பில் தொடர்ந்து வீடியோஸ் போஸ்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு யூடியூபர் ஆகணும் அப்படின்றது என்னோடய ஆசை. நீங்கள் எந்த ஸ்டேஜ் எந்த வயசில் இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு யூடியூப்பை உங்களுக்குன்னு க்ரியேட் பண்ணி உங்களுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வாங்க. என்னைக்காவது ஒரு நாள் நிச்சயமாக உங்களுக்கு யூடியூப்லேருந்து நல்ல சம்பளம் கிடைக்கும்னு நான் உங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்குறேன். எனக்கு இன்னும் சம்பளம் வரல. யூடியூப்லேருந்து சம்பளம் வரும்போது நிச்சயமாக நான் உங்களுக்கு சொல்லுவேன். குடும்ப தலைவிகளுக்கு, குடும்பத்தில் இருக்க பெண்களுக்கு, வீட்டில் உழைக்கிற பெண்களுக்காக தான் என்னோடய வீடியோஸை நான் முழுக்க முழுக்க நான் போஸ்ட் பண்ணுறேன். நிச்சயமாக நீங்களும் நானும் ஒரு நாளைக்கு முன்னேறுவோம், ஜெயிப்போம், சாதிப்போம்.